செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி. செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு, சந்திர பகவானின் நீட்சி வீடு, கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய பூலோக திறவுகோள்களை, பூமியின் பாதாள ரகசியங்களை, பொன்னாபரண யோகங்களை அதிகம் வைத்திருப்பவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் ரகசியங்களை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. அந்த வகையில் இல்பொருள் ரகசியம், மறைபொருள் ரகசியம் அதிகம் வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் தேள் போல் காரியங்களை கொற்றினாலும் ஆனால் மற்றவருக்கு உதவுவதில் நல்ல தாயுள்ளம் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுக்கு தனாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் வருபவர் தான் பெரும் தனக்காரன் குரு பகவான். தனம் பணம் யோகம் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டக்காரனாக பெருந்தனக்காரன் குரு வருவதால் இவர்கள் மாடி வீடு கட்டி கூடகோபுரம் குபேரனாய் வாழக்கூடிய ராஜயோகம் போட்டவராகவும், அடுக்குமாடி சிறச்சுத்து வாழும் ஸ்திரச்சத்து யோகம் பெற்றவராகவும், மண்ணாபரண யோகம் பொன்னாபரணம் பெற்று என்றும் குபேரனாய் வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்களாக நூற்றுக்கு எழுபது சதவீதத்துக்கு மேலே இருக்கின்றார்கள். இந்த ராசியில் தான் கோட்டை கட்டி ஆளக்கூடிய கேட்டை நட்சத்திரமும், கொடுத்து வாங்கக்கூடிய விசாகம் நான்காம் நட்சத்திரமும், மண்மனை சிரச்சுத்தியில் அளவுக்கு அதிகமாக அறிவிக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்திலும் அவதாரம் செய்கிறார்கள் இந்த அவதார புருஷர்கள். இவர்கள் மகா பாக்கியசாலும் மகா யோகிஷாலையும் விண்ணை பிளக்கும் மாபெரும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் உலகை ஆளும் உத்தவராக பலர் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு வரும் முன்னூறு மணி நேரத்தில் உங்கள் தனக்கரனாகிய குருபகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானத்தில் ஒன்பதாம் இடம் சொல்ற பாக்கியஸ்தானத்தில் அதி உச்சம் பெறுகிறார். அதிசார குரு எண்பத்தி எட்டு நாட்கள் அதிசார குரு அதி உச்சம் பெற்று அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி மூணு வரை உங்கள் காற்றில் பணமழை கொட்டோ கொண்டோ என்று பொரிய போகிறது. பணம் பல வேளைகளை கட்டுக்கட்டாய் இவர்களை திகைக்க வைக்கப் போகிறது. மிகவும் சந்தோஷமாய் மன ரம்மியமாய் வாழக்கூடிய சூழ்நிலை இந்த விருச்சிக ராசிக்கு கிடைக்கப் போகின்றது. நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தே, காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவிற்கு இந்த காலகட்டங்கள் எண்பத்தி எட்டு நாட்கள் இவர்கள் கவிதை வாங்கும் அளவுக்கு சந்தோஷமாக மனது பூரிப்பாய் இருக்க போன்றது. ஏனெனில் உச்சம் பெற்ற குரு பகவான் இவர்கள் ராசியை பார்ப்பது மிகவும் முகப்பொலிவும் முகத்தெளிவும் நல்ல சந்தோஷமும் கிடைக்க போகின்றது. இழந்ததை மீட்டுக் கொள்ள போறாங்க விருச்சிக ராசிக்காரங்க. இந்த காலகட்டத்தில் பல வழிகளில் ஸ்திரச்சொத்து கட்டுக்கட்டா பீரோலில் அடுக்கி பார்க்கக்கூடிய வண்ணமயமான எண்ணமயமான பணக்கார யோகம், பெரும் ஸ்திரச்சத்து யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகின்றது. சகோதர சகோதரி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்ல முயற்சி ஸ்தானமான மகர ராசியை பார்க்கும் பொழுது உங்கள் எண்ணங்கள் எல்லாம் சீர்தூக்கி காரியங்கள் விருத்தியாகும். பொன்னாபர யோகம் கிட்டும், மண்ணாபர யோகம் கிட்டும். இந்த கால முயற்சிகள் அனைத்தும் இருநூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். மேலும் அவருடைய யோக பார்வை ஒன்பதாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த ஐந்தாம் இடத்தினால் குழந்தைகளினால் ஆதாயம், குடும்பத்தில் குதூகலங்கள், குலதெய்வத்தின் குருவல் கிடைத்து மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. மேலும் அதிர்ஷ்ட காற்று அடைக்கப்படும் வெளிநாட்டு பணவரவும் வெளிநாட்டு கரன்சி வருமானமும் இந்த காலகட்டத்தில் விண்ணை ஊட்டும் அளவுக்கு இவருடைய பணவரவு பொருளாதாரம் வரல. எந்த இடத்துல வெக்கப்பட்டார்களோ, எந்த இடத்துக்கு கலங்கடிக்கு வந்துடலாம், இவர்களுக்கு மிகப்பெரிய மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய நேரங்கள்லாம் யோகாதிபதி பாக்கியத்திலிருந்து யோகத்தை பார்ப்பு அதிசார மிகவும் ராஜயோகமாறும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என் போன்று புகழ வேண்டும் என்று சொல்லும் அவருக்கு இந்த விருச்சிக ராசிகருக்கு மன்னவனே வரலாமா என்று சொல்லும் அவருக்கு மன்னவனாய் தென்னவனாய் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவராய் வாழக்கூடிய ராஜயோகத்தை இந்த காலகட்டத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கின்றார். ஏனெனில் தனாதிபதியாக இந்த குரு பகவானே யோகாதிபதியாக இருந்து பாக்கியத்தில் இருப்பதுதான் மிகவும் விசேஷம். இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் விருச்சிக ராசிக்கு நடப்பது பன்னிரண்டு வருடம் ஒரு மாமாங்கம் ஆகும். இந்த பன்னெண்டு வருடத்துக்குள் இவர்கள் சேர்க்க வேண்டிய ஸ்திரச்சத்து யோகத்தை, மண்மணி யோகத்தை, கடன் வழக்கு இல்லாத சேர்த்து மிகப்பெரிய தனவந்தர் கூட்டியத்தில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தன யோகத்தை இந்த விருச்சிக ராசிக்காரங்க பெற போறாங்க. இந்த காலகட்டங்களில் இவர்கள் யோகம் இன்னும் வெறுத்தடைய என் அற்பன் அறுமுக கடவுளான திருச்செந்தூரானை இவர் சந்தித்து வரலாம். ஒரு புதன் இரவு சென்று வியாழன் அதிகாலையில் திருச்செந்தூரான் கடலில் நீராடி பண்ணை இலை விபதியா முருகப்பெருமானை நினைத்து என் அப்பனை மனதார துதித்து வழிபட்டு ஓ முருகப்பெருமானே போற்றி என்று மனதார துதித்து வழிபட்டு அப்பனை மனதார நினைத்து வழிபட்டு வழிவரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் குபேர தனியாக கொடுத்து மிகவும் ராஜசக்கர வரக்கூடிய ராஜயோகத்தை என் அப்பன் முருகப்பெருமான் உங்களுக்கு தருவார். அந்த வகையில் மகா ராஜயோகம் பெற்ற அற்புத தனயோகம் பெற்ற இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வரும் அக்டோபர் எட்டிலிருந்து டிசம்பர் இருபத்தி மூணுக்குள் வரும் நாட்களுக்குள் மெகா தனயோகத்தை பெற்று மிக பெரும் பால் பாக்கிய தொழில் ஸ்தானத்தை பல மாநிலங்களிலும் பல இடங்களிலும் நிறுவக்கூடிய அளவுக்கு இவர்கள் பண வசதி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அரசியலில் நிதர்சனமான ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் படிப்படியாக அவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப பிரபஞ்சம் இவர்களுக்கு அமைத்து கொடுக்கும். அந்த வகையில் இவர்கள் மகா யோகம் பெற்றவர்களும் மகா கெட்டிக்காரராக இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த அதிசார குரு பயிற்சியால் இந்த இடத்தில் எண்பது நாட்களுக்குள் மிகப்பெரிய தனமதை மெகா கோடீஸ்வரராகி அளவிற்கு கொடுக்கக்கூடிய மிக பெரும் தனவந்தர் பட்டியலில் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று கோடா கோடியாய் தனயோகத்தை பெற்று மிகவும் ராஜ சக்கரவர்த்தியாய் இந்த விருச்சிக ராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.